நீ என்னை பார்த்துள்ள இந்த நேரமும் நான் உன்னை பார்த்துள்ள இந்த நேரமும் நல்ல நேரம் என்பதால் உன் வாழ்விற்கான சர்வ சக்தி கொண்ட நேரம். இந்த நேரத்தில் நீ விரும்பிய நற்செய்தியை இப்பொழுது பெறப்போகின்றாய். உனக்கு எதிராக ஏதோ ஒரு சூழ்ச்சி நடப்பது போலவே உன்னுடைய உள்ளம் சில சமயம் கேள்வியை எழுப்புகின்றது. எந்த சூழ்ச்சி நடந்தாலும் முருகன் அதை வீழ்ச்சியடைய செய்வேன் என்பதை நீ நினைத்து தெளிவாக இரு. உன்னை சுற்றி நடக்கின்ற நிகழ்வுகள் உனக்கு பயத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருந்தாலும் நான் இருக்க அந்த பயம் உன் நெஞ்சத்தில் எப்பொழுதுமே எழக்கூடாது. நிம்மதியையும் சந்தோஷத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெற வேண்டுமானால் இந்த முருகனுடைய நினைவு உன்னுடைய நெஞ்சத்தில் இருக்குமே ஆனால் எப்பொழுதும் நீ சந்தோஷமாக வாழ்வாய் என்ற உத்தரவாதம் கொடுக்கின்றேன். எந்த காரணமும் இல்லாமல் எதுவும் இங்கு நடப்பது இல்லை. எல்லாமே ஒரு காரணத்தோடு தான் நடந்து கொண்டிருக்கின்றது. நீ கேட்ட விஷயம் தாமதமாவது கடினமாக தான் இருக்கின்றது. ஆனால் அந்த கடினத்திலும் உனக்கு சுகத்தை கொடுக்கத்தான் அந்த தாமதமும் இத்தனை நாள் நீடித்தது. திட்டமிடப்படாமல் எந்த ஒரு நல்ல விஷயமும் வெற்றியை எட்டுவது இல்லை. சரியான திட்டமும் சரியான செயல்பாடும் தான் அதை வெற்றியாக மாற்ற உதவுகின்றது. அப்படி நீ பல விஷயங்களில் சரியான திட்டத்தோடு செயல்முறையை புகுத்தி இருக்கின்ற அதற்கான நல்பலன் இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. வருத்தங்களையும் கஷ்டங்களையும் நீ கடந்து விட்டாய். இனி சுகமான வாழ்வை தான் நீ வாழ்வாய். கர்ம வினைகள் ஓய்ந்ததால் இனி கவலை உனக்கு இல்லை. பல உண்மைகளை புரிந்து கொண்டு தெளிவோடு நடக்க ஆரம்பித்து விட்டாய். குழந்தையைப் போல சில விஷயத்திற்காக அடம்பிடித்து கொண்டு இருக்கின்றாய். உன் தகப்பனாக நான் அதை நிறைவேற்றி கொடுப்பேன். ஒரு சிலருக்கு நீ சில விஷயங்களை புரிய வைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய். அந்த விஷயங்கள் அவர்களை அவர்களை சென்று அடைந்ததா என்று கேட்டால் அடைந்தும் தெரியாதது போல பாவனையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை பற்றி முழுமையாக நீ புரிந்து கொள்ளவில்லை. நீ சொல்லிக் கொடுக்காமலேயே அனைத்தும் அவர்களுக்கு தெரிந்துதான் இருக்கின்றது. வாழ்க்கை எப்படி நடத்த வேண்டும் என்ற பாடம் சில சமயங்களில் உனக்கு தான் புரியாமல் போய்விடுகின்றது. பிறருடைய நலனின் மீது கவனம் வைக்கும் நீ ஏனோ சில நேரங்களில் உன் நலனில் கவனத்தை தவறவிட்டு விடுகின்றாய். ஆசைப்பட்டது கிடைக்க வேண்டும். சோகமான நிகழ்வு உன்னை தாக்கிவிட்டது. ஆனால் அதை நினைத்து நீ கவலைப்படுவதை விட்டுவிடு. தானாகவே நீ ஆசைப்பட்டதை நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். எல்லாவற்றிற்கும் எதிர்மறையான சிந்தனைகளை நினைத்து கொண்டிருக்காமல் நடக்கும் எல்லாவற்றையும் நேர்மறையாக பார்க்க பழகு. நன்மை செய்யத்தான் அனைத்து நிகழ்வுகளும் நடக்கின்றது, தீங்கை விளைவிக்க அல்ல. தீங்கு நடந்தாலும் அதுவும் உன் வாழ்வின் மிகப்பெரிய நன்மையை தான் உள்ள உள்ளடக்கி இருக்கும் என்பதுதான் உண்மை.
ஆபத்து என்று ஒன்று தெரிந்தால் அதிலிருந்து விலகி இந்த முருகனின் நினைவோடு நீ இருந்தால் தப்பித்து கொள்ளலாம், பிழைத்து கொள்ளலாம். காலம் உனக்கான வழியை காண்பிக்கும் என்ற நம்பிக்கையோடு உன் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. நீ எடுக்கும் முடிவு இந்த முருகனுடைய சம்மதத்தோடு தான் எடுக்கப்படுகின்றது. உன் மதிக்கு நான் அறிவை புகட்டி கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த ஒரு ஆபத்தும் உன்னை நெருங்காமல், கஷ்டமும் உன்னை துரத்தாமல் நான் உன்னை பாதுகாப்பாக வாழ வைக்கின்றேன். உனக்கு வேண்டியது இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் உன்னை தேடி வந்துவிடும். மனபாரத்தோடு இருந்த நீ இப்பொழுது மன மகிழ்வோடு மாறப்போகின்றாய். நல்லது நடக்கும்.